இன்னைக்கு ஜெயலலிதா வந்து ஒரு ஒரு குற்றவாளியாக நம்ம பார்த்தோம். நான் வந்து அவங்கள தவறாக சொல்ல விரும்பல. இந்திய தேசத்திற்கு நிறைய எவ்வளவோ கெடுதல்கள் கிளர்ச்சியில உருவாக்கினவர் அவர். அவருக்கு இன்னைக்கு சிலை வச்சிருக்காங்க. தலைவர் கலைஞர் அவர்களுடைய பேனாவுக்கு வந்து அவர் சிலையோட பேனாவுக்கு பேனான்றது வந்து சாதாரண. திமுக அரசு ரெண்டரை வருஷத்துல வந்து இதை செய்யுங்க அதை செய்யுங்க என்ன செஞ்சுட்டீங்கன்னு சொல்லி கேள்வியா கேட்கறது வந்து வேற. தண்ணிக்குள்ள போய் வீடை கட்டிட்டு நான் எனக்கு தண்ணி வந்துருச்சு தண்ணி வந்துருச்சுன்னா பாம்புகள் இருக்கக்கூடிய.
New star media உறவுகள் அனைவருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கம். நான் உங்கள் சந்துரு. இன்று நேர்காணலுக்காக நம்முடைய ஸ்டுடியோவுக்கு வருகை தந்துள்ள மரியாதைக்குரிய சமூக ஆர்வலர் மற்றும் அரசியல் விமர்சகருமான சக்தி ஹரிகரன் அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நலமாக இருக்கிறோம்.
நலமா இருக்கீங்க. சரி, நீங்க நலமா இருக்கீங்க, நாட்டு மக்கள் நலமாக இருக்கிறாங்களா? உங்களுடைய பார்வையில எப்படி சொல்லுங்க.
மக்கள் நம்ம எல்லாருமே எல்லாரும் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் மக்கள் நலமாக தானே இருக்கிறாங்க. அதில் என்ன உங்களுக்கு சந்தேகங்கள்?
இல்லை, நீங்க நலமா இருக்கிறீங்கன்னு சொல்றீங்க. பட் இப்ப சமீப காலமாக வந்து பாத்தீங்கன்னா திமுக அந்த இரண்டரை ஆண்டுகள் வந்து முதல்வர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் வந்து முதலமைச்சராக பதவியேற்றதுக்கு அப்புறம் அந்த இரண்டரை ஆண்டு காலங்கள் மக்கள் பெரிய அளவில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு அன்றாட சமூக வலைதளங்கள் மூலமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிறைய அரசியல் விமர்சகர்களும் முன்வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பாதிப்புகள்னா நீங்கள் வந்து இரண்டரை ஆண்டு காலமாக எதை எதை மையப்படுத்தி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்றது எனக்கு புரியலை.
இல்லை, இப்போ வந்து ஓகே, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா மிக்ஸாம் புயல் வந்து சென்னையில் வந்து மிகப்பெரிய அளவில் ஃப்ளட்ல வந்து மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதை நம்ம நேரடியாக நம்ம பார்த்தோம். நிறைய ஊடகங்கள் உள்ளே போகலாம் அனுமதிக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டும் பார்த்தோம். ஸோ அது என்ன காரணம்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்லை, ஊடகங்கள் உள்ளே போகிற அனுமதிக்க அந்த மாதிரி நம்ம பத்தாம் பொதுவாக சொல்லிட முடியாது. இன்றைக்கி ஊடகங்கள் மூலமாக தான் நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் பகிரப்பட்டிருக்கிறது. சரிங்களா? அதில் மாற்றங்கள் கிடையாது. ஆனால் அந்த புயலை பொறுத்தவரையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய அரசினுடைய செயல்பாடுகள் வந்து பெரிய லெவலில் சொல்ல சொல்லப்படலாட்டாலும் இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய அழிவுகளை வந்து இன்றைக்கி கட்டுப்படுத்திருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இதற்கு முந்தைய காலத்தில் ஏற்பட்ட புயலினுடைய தாக்கம், அதனுடைய அதனுடைய இழப்பீடுகளெல்லாம் நம்ம வந்து இன்றைக்கி ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இன்றைக்கு திமுக அரசு வந்து பொறுப்பேற்ற பின்பு வேலைப்பாடுகள் நிறைய இங்கே நடந்திருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. அதற்கான விஷயங்கள் இன்னைக்கு இன்னைக்கு மிகப்பெரிய அழிவை வந்து தடுத்திருக்கிறதுக்கான ஒரு மிக முக்கியமான காரணம் வந்து திமுக அரசினுடைய முந்தைய கால ஆட்சியினுடைய நிறைய விஷயங்களை வந்து அவங்க டெவலப் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இன்னைக்கு நிறைய இடங்கள்ல வந்து இன்னைக்கு அதாவது குளம் ஏரிகள் இடத்துல வந்து மக்கள் குடியேறிட்டு இன்னைக்கு அரசை வந்து நம்ம குறை சொல்றது வந்து சாத்தியம் கிடையாது. இன்னைக்கு மற்ற ஆட்சியாளர்களை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது திமுக அரசு வந்ததற்கு பின்பு இன்னைக்கு அன்னைக்கு வந்து இன்னைக்கு இந்த வெள்ள வெள்ள நிவாரண பிரச்சனைகள் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் குறைந்திருக்குன்னு தான் சொல்ல முடியும். அதுக்காக நம்ம முழுமையாக வந்து திமுக அரசு செ சிறப்பாக செயல்படுகின்றதை நம்ம முழுமையாக சொல்லிட முடியாது. இன்னைக்கு அதிமுக ஆட்சி காலத்தில் பத்தாண்டு காலம் வந்து இன்னைக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆண்டிருக்கிறார்கள். அவர்கள் செய்ய முடியாத விஷயங்களை இந்த ரெண்டரை ஆண்டுகளில் வந்து முழுமை பெற்ற முடியுமா அப்படின்ற கேள்வி வந்து இன்னைக்கு நிறைய இடங்கள்ல எழுந்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஒரு தமிழ்நாடு வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை நம்மால் ஒரு அழுத்தம் திருத்தமாக சொல்ல முடிகிறது.
சரி, நீங்க சொல்றது ஓகே. இப்ப அப்புறம் ஏன் வந்து இந்த வெள்ளம் வரும்போது நிறைய அமைச்சர்கள் போய் பார்வையிடல, நிறைய பகுதிக்கு மேலோட்டமான தா தண்ணி இல்லாத பகுதிகளுக்கு மட்டும் போய் பார்த்துட்டு அங்க போட்டோ ஷூட்லாம் நடத்துறா அப்படின்னு சொல்லிட்டு குறைகள் நிறைய வந்துட்டு தானே இருக்கு.
இல்லை இது வந்து இல்லை இது வந்து ஏன் தொடர்ந்து இந்த இந்த விவாதங்கள் போய்கிட்டு இருக்குன்னு தெரியல. நிறைய இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், இன்னைக்கு லோக்கலில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், மழை இல்லாத பகுதிகளில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் இன்னைக்கு சென்னையில் ஐக்கியமாகி நிறைய வேலைப்பாடுகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா நம்ம மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வந்து இன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து இருந்து அங்கேயே சில கிட்டத்தட்ட நிறைய பேரை நிறைய நாம் அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, தன்னார்வ தொண்டு நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, நிறைய விஷயங்கள் வந்து அங்கங்கே அமைச்சர் பெருமக்கள் தலைமையில் வந்து நிறைய குழுவை அமைச்சு இன்னைக்கு அந்த வெள்ள சா சூழ்ந்துள்ள பகுதிகளை வந்து பார்வையிடுறதுலேருந்து அதை சரி செய்வதற்கான வேலைகளை தொடர்ந்து தமிழக அரசு செய்து வருகிறது. ஆனால் இன்னைக்கு ஊடகங்கள் வந்து தொடர்ந்து திமுக அரசை குறை சொல்லுகின்ற நோக்கிலேயே பயணித்துக் கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இன்னொன்று என்னன்னா, சட்டமன்ற உறுப்பினர் வந்து வரல, அமைச்சர்கள் வரலைன்றது எதை வச்சு சொல்றாங்கன்னு தெரியல.
இல்ல, நீங்க வெள்ளம் அடைஞ்சு ஆறு நாள் கழிச்சு தானங்க நீங்க களத்திலே வந்து எல்லாரும் உள்ள இறங்குறீங்க.
இன்னைக்கு ஏங்க வெள்ளம் இல்லை இல்லை வெள்ளம் வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து இன்னைக்கு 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 வெள்ளம் இன்னைக்கு சென்னை வந்து இவ்வளோ பெரிய வெள்ளத்தில் சிக்குவதற்கான காரணம் என்ன அப்படின்றத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நம்ம வந்து அரசை குறை கூறுவதையே நம்ம முழுமையாக நோக்கிக்கிட்டு இருந்தோம்னா அது நம்ம செய்ய முடியாது. இன்னைக்கு என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து சென்னையில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு முந்நூறு லட்சம் பேர் அங்கே இருக்கலாம் அப்படின்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் வந்து இங்கே இருக்கிறாங்க. இப்போ ஒரு அண்டால வந்து இவ்வளோ தான் ஒரு ஒரு படி அரிசி தான் போட்டு சமைக்க முடியும் அப்படின்னா அதில் அஞ்சு படி அரிசியை போட்டு சமைச்சா என்ன ஆகும்?
யார் சரி, யார் பர்மிஷன் கொடுத்தா அதுக்கெல்லாம்? ஏரிகள் பக்கத்துல அந்த வீடுகளை கட்ட குடியிருப்புகளை வந்து பர்மிஷன் யார் கொடுத்தது?
இல்லை பர்மிஷன் இல்லை மக்கள் இல்லை மக்கள் அது திமுக அரசா கொடுத்துச்சு? திமுக அரசு பரி பர்மிஷன் கொடுத்தாங்களா?
எல்லா இப்ப நில ஆக்கிரமிப்பு அவங்க பேரு தானே வருது. நில ஆக்கிரமிப்புலாம் திமுக வந்ததுக்கு அப்புறம் தான் பண்றேன்னு வருது இல்லையா?
இல்லை அதெல்லாம் நீங்கள் பொத்தாம் பொதுவாக சொல்லிட முடியாது. திமுக திமுக அரசு வந்து நிலத்தை அபகரிச்சாங்கன்றதை நீங்கள் ஏதோ போகிற போக்கில் சொல்லிடக்கூடாது. இன்னைக்கு பத்தாண்டு காலமாக அதிமுக ஆட்சியில் இருந்தாங்க, அவங்க என்ன செஞ்சாங்க? இப்போ வெள்ளம் சூழ்ந்துள்ள பகுதிகள்லாம் இன்னைக்கு ஜெயலலிதா வந்து முதலமைச்சராக இருக்கும் பொழுது கீழே இறங்கி வரல, வானத்தில் ஹெலிகாப்டரில் பறந்துக்கிட்டு அங்கே மேல் மேலோட்டமாக வந்து பார்வையிட்டு போனாங்க. அன்னைக்கெல்லாம் இந்த விமர்சகர்கள் எங்கே போனாங்கன்னு தெரியல. இன்னைக்கு நிறைய பேர் வந்து இன்னைக்கு வந்து ஸ்டாலினாக இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்னைக்கு களத்தில் இறங்கி மக்களை போய் பார்க்குறாங்க, மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறாங்க. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, வெள்ளம் காரு இருக்கிறக்கூடிய பொருட்கள்லாம் அடிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது அமைச்சர் மட்டும் வந்து தண்ணிக்குள்ள நிற்கணும், நேரடியாக வரணும் அப்படின்னா இது இது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. அரசு வந்து உடனடியாக அதற்கான தடுப்பு நடவடிக்கைகளை மழை நின்ற பின்பு அதுக்கான விஷயங்களை எடுக்கிறாங்களான்றதை நம்ம பார்க்கணும். அவங்க ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு விஷயங்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நிறைய பகுதிகளில் வந்து வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் இன்னைக்கு கிட்டத்தட்ட எத்தனையோ கோடி ரூபாய் செலவு செஞ்சு இன்னைக்கு சென்னையில் அந்த இடங்கள்லாம் இன்னைக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கு. வாங்க,
ஆனா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இப்ப கால அந்த சென்னையில வந்து காலங்காலமா எத்தனை அமைச்சர்கள் எத்தனை முதலமைச்சர்கள் வந்தாலும் அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வுகள் இன்னும் காணப்படலைன்னு தானே நம்ம எடுத்துக்க முடியும்.
இல்லை இல்லை இன்னொன்று திமுக ஆட்சி மட்டும் கிடையாது. எந்த ஆட்சியாளர்கள் ஆட்சி ஆட்சி பீடத்தில் அமர்ந்தாலும் சென்னையை பொறுத்தளவில் இந்த போன்ற இயற்கை பேரழிவுகள் நடைபெறும் பொழுது யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. அது வந்து அதை அதை மறுக்க முடியாத உண்மை. நீங்கள் அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
சரிங்க.
அந்த பகுதி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட மக்கள் வாழக்கூடிய பகுதியில் எல்லா விதமான பொருளாதார பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, சினிமா துறையாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய வணிக நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, சென்னையிலேயே போய் கூடி இன்னைக்கு அதை அதனுடைய நிலப்பரப்பினுடைய தன்மை வந்து மாறிடுச்சு. அதை யாரும் உணர மாட்டாங்க. இன்னைக்கு அன்றாடம் காட்சிகள் வந்து ஏரிகள் குளங்கள் பக்கத்தில் போய் வீடுகளை கட்டி பள்ளத்தில் இருக்கிறாங்க. இன்னைக்கு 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 இருக்கக்கூடிய நீர் தேங்கி இன்னைக்கு தே தேங்கி நிற்குது, நான் அதை மறுக்க கிடையாது. இன்னைக்கு நீர்நிலைகள்லாம் வந்து தேங்கி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே ஒரு காலத்தில் இருந்தக்கூடிய ஏரிகள்.
நாலாயிரம் கோடி திட்டம் வடிகால் வாரியத்துக்கு நாலாயிரம் கோடி ஒதுக்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட இப்ப ரீசெண்டா கூட நேரு அவர்கள் சொன்னாங்க, இந்த மழை வெள்ளத்துல போது கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தொன்பது சதவீதம் நிறைவடைஞ்சது. மேயர் பிரியா கூட அவங்க தான் சொன்னாங்க, தொண்ணூத்தொன்பது சதவீதம் முடிச்சிட்டோன்னு அன்னைக்கு மீடியாக்கள் சொன்னாங்க.
இல்லை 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 அதை நான் அதை நான் வந்து மறுக்க கிடையாது.
அதே ஒரு நாலு நாள் கழிச்சு என்ன சொல்றாங்க, இப்ப ரீசெண்டா என்ன சொல்றாங்க, அதே நேரு என்ன சொல்றாங்கன்னா பாதி சதவீதம் தான் முடிஞ்சிருக்குது, நாங்க அந்த ஃபண்டு வந்து தனியா என்ன வச்சிருக்கிறோம், மீதி வேலைகள் இனிமேல் நடக்கும்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை நாலாயிரம் கோடி ரூபாய் வந்து செலவு செஞ்சாங்கன்ற விஷயம் பெரிய லெவலில் போய்கிட்டு இருக்கு.
அது எப்படி?
அதை நம்ம மறுக்க கிடையாது.
சரி
இன்னொன்று என்ன அப்படின்னா, நாலாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்யறது போக அந்த திட்டம் வந்து இன்னும் நிறைவேறல. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் அது நிறைவேறும்னு சொல்லியிருக்காங்க.
சரி,
இன்னைக்கு இன்னைக்கு மிகப்பெரிய பேரழிவுகள் தடுக்கப்பட்டதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த நாலாயிரம் கோடி ரூபாய் வந்து ஒதுக்கி அதற்கான நிறைய திட்டப்பணிகள் செய்ததனுடைய ஒரு பிரதிபலன் தான் இன்னைக்கு நிறைய உயிர் உயிர் சேதங்கள் ஏற்படாமல் தடுக்கப்பட்டிருக்கிறது. நிறைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் அழிவுகள் தடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து நிறைய டெவலப்மெண்ட் ஆயிருக்கு. ஒரு சில பகுதிகளில் வந்து இன்னைக்கு தண்ணி தேங்கி நிற்கிது அப்படின்னா எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக தான் நம்ம செய்ய முடியும். உடனே வந்து நாலாயிரம் கோடி ரூபா கொடுத்தா சரி செஞ்சிட முடியாது. எத்தனாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கினாலும் சென்னையை பொறுத்தளவில் இது போன்ற இயற்கை சீற்றங்கள் நடைபெறும் பொழுது அது எந்த ஆட்சி, அது திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, பிற்காலத்தில் வரக்கூடிய பிஜேபியாக இருந்தாலும் சரி, யாராலையுமே வந்து இந்த இது போன்ற இயற்கை சீர் பேரழிவுகளை வந்து உடனே தடுத்து நிறுத்துவது வந்து சாத்தியமில்லாத ஒன்று. ஏன் அப்படின்னா சென்னை வந்து இருக்கக்கூடிய மாவட்டங்களில் மிக குறுகிய பகுதி, அதிக மக்கள் தொகை இருக்கக்கூடிய பகுதியாக இன்னைக்கு பார்க்கப்படுகிறது.
உண்மை. சரி,
அதை நான் அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிறோம். நம்ம வந்து ஒரு ஒரு பெட்டிகளை வந்து இவ்வளோ தான் நம்ம அடைக்க முடியுன்றதை விட அங்கே அதுக்கு அதுக்கு அதற்கு அதிகப்படியான அளவில் வந்து மக்கள் கூடி நிற்கும் பொழுது அங்கே எப்படி பிரச்சனைகள் வராமல் இருக்கும்.
இல்ல தண்ணி
இன்றைக்கி நடிகர்கள் இன்னைக்கு நடிகர்கள்லாம் பெரிய லெவலில் வந்து திறந்த வெளிக்கு வந்து பேட்டி கொடுக்குறாங்க. என் என் வீட்டில் தண்ணி வந்துருச்சு, என் வீட்டுக்குள்ளே தண்ணி தண்ணி எல்லார் வீட்டுக்கும் எங்க முதலமைச்சர் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருச்சுங்க. கலைஞர் வாழ்ந்த அந்த கோபாலபுரம் இல்லத்தில் வந்து தண்ணி வந்துருச்சுங்க. யாருங்க இல்லைன்னு சொன்னது?
அதிக அளவுல ஏழை மக்கள் தானே பாதிக்கப்பட்டிருக்காங்க, இவங்க யாரும் பாதிக்கப்படல, அந்த அளவுக்கு பாதிக்கப்படலை இல்ல, மக்கள் தானே பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இல்லை, அதாவது அதாவது இன்னைக்கு இன்னைக்கு மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே ஒரு காலத்தில் வந்து அது ஏரிகளாகவும் குளங்களாகவும் இருந்த பகுதியை ஆக்கிரமிப்பு செஞ்சு இன்னைக்கு மக்கள் குடியேறியிருக்காங்க. மக்களுக்கு இவ்வளோ பெரிய பேரழிவு வரும்னு தெரியாது. தண்ணிக்குள்ள போய் வீடை கட்டிக்கிட்டு நான் எனக்கு தண்ணி வந்துருச்சு தண்ணி வந்துருச்சுன்னா பாம்புகள் இருக்கக்கூடிய பகுதியில் போய் குடியிருந்துக்கிட்டு பாம்பு வந்துருச்சு, யானை வந்துருச்சு, மிருகங்கள். இன்னைக்கு எப்படி காடுகள் அழிக்க இயற்கை அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதோ, விவசாய நிலங்கள் விலை இன்னைக்கு வந்து வீட்டடி மனைகளாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறதோ அதே போன்று சென்னை போன்ற மாநகரங்களில் நிறைய ஆக்கிரமிப்பினுடைய தாக்கம் தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய சிக்கல்ல மக்கள் மாட்டிருக்கிறாங்க. அதை முதல்ல யாருமே பெருசா பேச மாட்டேங்கிறாங்க. ஆட்சியாளர்களை குறை கூறதுல வந்து பெரிய எந்த ஆட்சியாளர்கள் வந்தாலும் இதுக்கு வந்து நிரந்தர தீர்வு காணுவது என்பது சாத்தியமில்லை. அதை நம்ம நான் வந்து முழுக்க முழுக்க சொல்றேன். அது திமுக அரசு வந்து செயல்படாமல் கூட இருக்கட்டும், அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. சரி, திமுக அரசு வந்து இன்னைக்கு கலைஞர் அவர்கள் ஆட்சி ஸ்டாலின் அவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அது அதனுடைய ப்ராசஸ் வந்து ரொம்ப கம்மி தான், அதை நான் மறுக்க கிடையாது. அதே நேரத்தில் இயற்கை சீற்றங்கள் நடைபெறும் பொழுது இதை முழுமையாக வந்து சரி செஞ்சிடம்ன்றது வந்து இது வந்து ஏதோ விவாதத்துக்கு பேசுகிற மாதிரியே இருக்குது. அதிமுக ஆட்சி பத்தாண்டு காலமாக இருந்தாங்க, அவங்க என்ன செஞ்சாங்கன்றதை நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். சும்மா வந்து ஏதோ பேசணுன்றதா திமுக அரசு ரெண்டரை வருஷத்துல வந்து இதை செய்யுங்க அதை செய்யுங்க என்ன செஞ்சிட்டீங்கன்னு சொல்லி கேள்வியாக கேட்கறது வந்து வேற கிடையாது.
இல்ல, இப்ப களத்துல அந்த வெள்ளம் வரும்போது களத்துல இறங்கி முன்னே அவங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை முன்கூட்டி கொடுத்துருக்கலாம் இல்லையா? நீங்க நீங்க வந்து உங்க பை, நீங்க வந்து உங்களுக்குன்னு ஒரு தனியா பையை வந்து தயாரிச்சு அதுல உங்களுடைய புகைப்படம், உங்க குடும்பத்தோட புகைப்படம் போட்டு அதை அச்சடிச்சு வெளியில இருந்து வர வச்சு அதுக்கப்புறம் நிவாரணப் பொருட்களை கொடுத்த வரைக்கும் எதுக்கு அவ்வளவு டைம் எடுக்கிறதுக்கு வந்து
இல்லை இன்னைக்கு இல்லை இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து இது சொல்றது ரொம்ப தவறு. அதாவது யாருமே வந்து இந்த நிவாரண நிதியை பொறுத்தவரை யாரும் பையடிச்சு போட்டோ போட்டெல்லாம் செய்ய கிடையாது.
இருக்கு, ஆதாரம் இருக்கு, ஆதாரம் இருக்கு.
இது இது தவறான விஷயம். இல்லை அது வந்து இல்லை அது
அவங்களே முதலமைச்சர் கொடுக்குறாங்க, உதயநிதி கொடுக்குறாங்க, நேரு கொடுக்குறாங்க, மா சுப்பிரமணியம் கொடுக்குறாங்க, எல்லாரும் கொடுக்கும்போது பாருங்க எல்லாத்துலயும் புகைப்படம் இருக்கு.
இல்லை அது இல்லை இந்த புகைப்படத்தை வந்து நம்ம பெருசா
அரசாங்கம் தான், அதே அரசு தானே. ஒரு மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க, ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்காங்க. இவ்வளவு நிவாரண நிதி வந்து களத்துல இறங்கி பால் விலை வந்து கிட்டத்தட்ட வந்து இரநூறுவா முந்நூறுவா விற்கிறாங்க.
அப்ப இல்லை அது வந்து வியாபாரிகள் விற்கிறாங்க, அரசா விற்கிறாங்க, அரசா விற்கிறாங்க.
யார் தவறு அது? யாருக்கு அப்ப அரசு அங்க இருக்கிற அரசு யாருக்கும் தெரியாதா?
இல்லை அரசு அப்ப வந்து ஆவின் பாலகம் வந்து அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது.
ஆவின் பாலே தண்ணி, அதாங்க ஆவின் பாலே தண்ணியில மூழ்கி இருக்குதுன்னு சொல்றீங்க, தண்ணியில மூழ்கி இருக்குன்னு சொல்றீங்க.
ஆவின் பாலகத்துல வந்து இரநூறுவாய்க்கு பால் வித்தாங்கன்னு சொல்லுங்க. சரி,
ஆனா ஆவின் பாலோடைய அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா அந்த மேடை, அந்த வண்டி வந்து நிக்கிற மேடையை பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு அடி, ஒரு நாலு அடி, அஞ்சு அடி மேலதான் நிக்குது.
இல்லை இல்லை நான் என்ன சொல்ல வரேன், அத்தியாவசிய பொருட்களை வந்து விற்பனை செய்கிற அரசு வந்து இலவசமாக பால் கொடுக்கறது, நிறைய தொண்டு நிறுவனங்கள் சமூக அமைப்புகள்லாம் இன்னைக்கு இறங்கி வேலை பார்த்தாங்க.
சென்னையில வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட அனைவருக்குமே வந்து ஆறாயிரம் ரூபாய் ரேஷன் கடை மூலமாக அந்த அந்த பகுதியில குடும்ப அட்டைதாரர்களுக்கு தரேன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
இப்ப அதுக்கு ஒரு நிபந்தனை போறீங்க, இவங்களுக்கு தான் கொடுப்போம்.
ஏழ்மையான குடும்பங்கள், வசதி இல்லாதவர்கள், பணத்தை முதலீடு செய்ய முடியாதவங்க, இன்னைக்கு வருமானம் ஈட்டக்கூட முடியாதவர்கள், அந்த அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு உதவிகள் கிடைக்கணும். வசதி படைத்தவங்க நீங்கள் சொல்கிற மாதிரி இரநூறுவாய்க்கு பால் வாங்கி கொடுத்து சாப்பிட்டவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்க வந்து இரநூறுவா பால் வாங்கி கொந்தளிச்சாங்களே தவிர அந்த இரநூறு எத்தனையோ பேர் பசியும் பட்டினியுமா இருந்திருக்காங்க, சாப்பாடு கிடைக்காம இருந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து நலத்திட்டங்கள் போய் சேர்றது நல்லதா, பண வசதி படைச்சவங்கள்ட்ட போய் மறுபடியும் பணத்தை கொடுக்குறது நல்லதான்றதை நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. அரசு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு அரசு அதிக அரசு துறையில் இருக்கிறவங்க வேலை பணியாற்றக்கூடியவர்கள் அவருக்கு வேலைக்கு போனாலும் போலாட்டியும் மாதம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குறாங்க. இன்னைக்கு சினிமா துறையில் இருக்கிறவங்க அவங்க படம் நடிச்சாலும் நடிக்கிறாங்க, அவங்களுக்கு வருமானம் இருக்குது, அவங்க பேங்க் அக்கௌண்ட்டில் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பணங்கள் இருக்குது. ஆனால் இன்னைக்கு அன்றாடங்காட்சிகளாக இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுடைய வருமானம் ஈட்ட ஈட்ட முடியாத சூழல் இருக்கக்கூடிய மக்களுக்கு அரசுடைய நி நிதி வந்து போய் சேரணும். இன்னைக்கு வந்து ஐயாயிரம் கோடி ரூபா கேட்டிருக்கோம். ஆனால் மத்திய அரசு வந்து வெறும் ஐநூறு கோடி ரூபா தான் கொடுத்துருக்காங்க. அந்த ஐநூறு கோடி ரூபாயை வச்சு இந்த மக்களுக்கு என்ன செய்யணுன்றதை யோசிக்கணும்னா சில நிபந்தனைகள் கொடுக்க தான் செய்வாங்க.
சரி, இது ஒரு புறம் இருக்கும்போது இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா மத்திய அரசு கிட்ட நம்ம கேட்கிற முறைன்னு இருக்கும். மாநில அரசு வந்து இப்ப எங்களுக்கு வந்து ஐயாயிரம் கோடி வேணும் அப்படின்னு வந்து கேட்டார் உதயநிதி வந்து கேட்டிருக்காரு. இந்த உதயநிதி வந்து கேட்கிற முறை தப்பு அப்படின்னு வந்து எல்லாருமே விவாதம் ஒண்ணு முன் வைக்கிறாங்க. எப்படின்னா அவங்க அப்பா வீட்டு காசுன்னு இப்படியே கேட்கறாங்க. அவங்க அப்பா வீட்டு காசு தாத்தா வீட்டு காசை நாங்க கேட்கல, மக்களுடைய வரிப்பணத்தை தான் நாங்க கேட்கிறோம் அப்படின்னு வந்து ஒரு முன் வைக்கிறார். எதற்கு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கேட்கிற முறைன்னு ஒண்ணு இருக்குது. அப்ப திமுகவுடைய உங்களோட உங்க கட்சியில இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எவ்வளவு வீட்டுல கிட்டத்தட்ட நாலஞ்சு பேர் வீட்டுல ரைடு நடந்தது, கட்டுக்கட்டா பணம் எடுத்தாங்க, இதெல்லாம் யார் வீட்டு பணம்னு கேட்கறாங்க. இதுக்கு என்ன பதில்?
இல்லை, அதாவது உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரு மிக மிகப்பெரிய வார்த்தைகளில் விட்டுறது கிடையாது. இன்னைக்கு நிறைய பிஜேபியில் இன்னைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் பேசுகிறாங்க. இன்னைக்கு மாநிலத்தினுடைய பாஜகனுடைய தலைவராக இருந்திருக்காங்க அவங்க. இன்னைக்கு ஹச் ராஜான்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார். அவர் நீதிமன்றத்தை வந்து எவ்வளவு கேவலமாக பேசினார்ன்றதை இந்த இந்த ஊடகங்கள்லாம் பார்த்தாங்க. நீதிமன்றமாவது மயிராவது என்ன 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 பண்ணின்னு கேட்டாங்க. அவரை விட வந்து இவர் என்ன வார்த்தை கேட்டார்? மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, மக்களுடைய பிரதிநிதியாக வந்து ஒரு உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராக இருக்கிறாரு, சென்னையை மையமாக கொண்ட தொகுதி அவருடைய தொகுதி. அவர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிதி கேட்கும் பொழுது இந்த மத்திய அரசு வந்து தமிழ்நாடு அரசை மட்டும் வந்து தொடர்ந்து வஞ்சித்து கொண்டிருக்கிறது. அது எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுறதுலேருந்து நிதி ஒதுக்கீடு செய்யறதுலேருந்து நிறைய டெவலப்மெண்ட் விஷயங்கள்லாம் வந்து பேசும் பொழுது அன்னைக்கு அதிமுக ஆட்சி வந்து ஆட்சியாளர்கள் நடக்கும் பொழுது நிறைய அவங்களோட கூட்டணியாக இருந்தனால நிறைய டெவலப்மெண்ட்டுக்கான நிதிகளை ஒதுக்கீடு செஞ்ச இந்த மத்திய அரசு வந்து இன்னைக்கு திமுக ஆட்சி பொறுப்பேற்றதுலேருந்தே எந்த விதமான நிதியையும் இன்னைக்கு வந்து ஒதுக்கீடு செய்யலை. அப்படி கேட்கும்போது அதை நாங்கள் உரிமையை கேட்குறோம். இப்போ வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து சம்பாரிச்ச பணத்தை வந்து உதயநிதி ஸ்டாலின் கேட்கல. மக்கள் வரி பணத்தில் சேமிக்கப்பட்டிருக்கக்கூடிய பணத்திலிருந்து இன்னைக்கு பாதிக்கப்பட்ட பகுதிக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி பிரதமர் மத்திய அமைச்சரை மத்திய இதை பார்த்து நம்ம நீங்கள் அமைச்சர் கேட்டிருக்கிறாரு. அதில் என்ன தவறான விஷயங்கள்? அப்போ விட்டு சொத்தா இல்லை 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 அதாவது அதாவது ஆதங்க ஆதங்க ஆந்திராவில் இந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்புகள், அதாவது குறுகிய நேரத்தில் இவ்வளவு பெரிய நாற்பத்தி அஞ்சு சென்டிமீட்டர் மழை அளவு பெய்ஞ்சு இன்னைக்கு மக்கள் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பு அடைஞ்சிருக்கிறாங்க.
இல்ல, கேட்கிற முறைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, கோரிக்கை வைக்கிற முறைன்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்ப ஆந்திராவுக்கு அதே தானே கொடுத்துருக்குறாங்க.
அத்தியாவசிய பொருட்கள் இல்லை, சாப்பாடு இல்லை. அப்போ அவங்களுக்கு இது என்ன தேவை? அந்த மாநிலங்களில் உடைய தன்மை வேற. நம்ம சென்னையை பொறுத்தளவு இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பாதிக்கப்படுறாங்க. இன்னைக்கு சென்னை போன்ற மாநகரங்கள் இன்னைக்கு இந்த மாதிரி குறுகிய இடவசதி கொண்ட மாநகரங்கள் பாதிக்கப்பட்டிருக்குது. அப்போ பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத் தொகை இன்னைக்கு எவ்வளோ கேள்வி கேட்குறோம். அப்போ அதுக்கு தேவையான விஷயங்களை வந்து கேட் கேட்கும் பொழுது மறுக்கும் பொழுது அவ ஒரு ஆதங்கத்தில் ஒரு அமைச்சர் பேசுறது வந்து பெருசாக நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாது. இன்னைக்கு அதை விட அநாகரிகமான முறையில் இன்னைக்கு பிஜேபியை சார்ந்தவர்கள், ஆர்எஸ்எஸ் சார்ந்தவர்கள், இந்து அமைப்புகள்லாம் இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்திய அரசு நிறைய விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம பேசணும்னா விவாதிச்சுக்கிட்டே போகலாம். இன்னைக்கு மக்கள் பிரச்சனை என்ன, மக்களுடைய தேவைகள் என்ன அப்படின்றத நம்ம உணரணும். நம்ம நான் என் வீட்டில் பாதிக்கப்பட்டிருக்குன்னா என்னை வந்து என்னங்க இன்னைக்கு எவ்வளோ பேர் அரசை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. இன்னைக்கு எவ்வளோ பேர் அரசை பார்த்து இப்போ இன்னும் கேள்வி இல்லை, என்ன விடிய அரசுன்றீங்க அப்படி இப்படின்னு எவ்வளோ எவ்வளவோ கேள்விகள் போய்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு அமைச்சராக இருக்கிறவர், மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடியவர் வந்து மத்திய அரசை பார்த்து நான் என்ன எனக்கா கேட்குறேன், அவர் வீட்டுக்காக கேட்குறேன், எனக்கா கேட்குறேன், மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி தருவதற்காக நான் கேட்குறேன், உங்கள் அப்பா வீட்டு சொத்தை நான் கேட்க கிடையாது. அதை வந்து இன்னைக்கு இது மத்திய அரசு வந்து ம ஐநூறு பாதிக்கப்பட்ட நிலைப்பாடுகளை பார்த்துட்டு இன்னைக்கு வெறும் ஐநூறு கோடியை கொடுத்தாங்கன்னா அதை நம்ம ஆதங்கத்தில் கேட்கறது வந்து நம்ம பெருசுப்படுத்திட்டே இருக்கக்கூடாது. அவர் என்ன நோக்கத்தில் கேட்டாரோ அவருடைய அவருடைய தன்மையை நம்ம அவர் சைடு இருந்து நம்ம யோசிக்கணும். தமிழிசை சவுந்தரராஜன் கேட்டதெல்லாம் வந்து நம்ம பெரிய விஷயம். தமிழிசை சவுந்தரராஜன் வந்து பாஜகவில் இருந்திருக்காங்க. அவங்களுடைய பாஜக தலைவர்கள் கச்ராஜா போன்றவர்கள், அண்ணாமலை போன்றவர்கள் அன்னைக்கு பத்திரிகைக்காரங்களை எவ்வளவு இழிவுபடுத்துறாங்க, ஊடகவியலாளர்களை எவ்வளவு இழிவுபடுத்திருக்காங்க, நாய்கள்னாங்க, குரங்குகள்னாங்க. அதை விடவா அவர் மரியாதை குறைவாக பேசிட்டாரு. ஒரு அமைச்சராக இருக்கிறவர், மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறவர் ஆதங்கத்தில் சில வார்த்தைகள் விடுறதுதான்.
இல்ல பே ஆதங்கம்னா நம்ம பேசுற வார்த்தைகள் கொஞ்சம் நிதானம் வேணும் இல்லையா? நம்ம பேசுற வார்த்தை நிதானம் வேணும் இல்லையா?
என்னங்க என்ன வார்த்தை என்னங்க வார்த்தை விட்டாரு? உங்க உங்களுடைய அப்பா வீட்டு சொத்தையா நீ கொடுக்குறேன்னு கேட்குற, இதுல என்ன ஒரு தவறான வார்த்தை சொல்லுங்க?
அப்பையோட சொத்துக்கும் அப்பாவோட சொத்துக்கும் டிஃபரெண்ட் இருக்குல்ல, கேட்கிற விதம்னு ஒண்ணு இருக்கு.
அதாவது நான் உதயநிதி கேட்டது தவறு, முற்றும் சரின்னு நான் சொல்ல வரல. நம்ம வந்து இன்னைக்கு வந்து தலைவர் கலைஞர் அவர்களுடைய வளர்ப்பு தான் அவர், அவருடைய பேரன் அவர். அவர் நாகரிகமாக பேசணும். அவங்க ஃபேமிலிக்குனே ஒரு ஒரு நையாண்டி பேச்சும் உண்டு. அந்த அடிப்படையில் வந்து அவருக்கு அதை ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரே தவிர.
திமுக எதுக்கு சலிச்சது கிடையாது. அதுக்காக வந்து இப்ப கே நேரு அவர்கள் வந்து பல இதுல பப்ளிக்லேயே வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க, வார்த்தைகள் சில வார்த்தைகள் வந்து பேசியிருக்காங்க, ஆ ராசா பேசியிருக்காங்க.
ம் ம் ம்
இந்த மாதிரி நிறைய அமைச்சர்கள் வந்து திமுகவிலையும் பேசி தானே இருக்காங்க, விமர்சனம் முன் வச்சுட்டு தானே இருக்காங்க.
இல்லை, அது வந்து ஆட்சியாளர்களை முன் அது விமர்சனங்கள் மாறி மாறி வச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. இன்னைக்கு பேசப்படக்கூடிய விஷயமா வந்து இன்னைக்கு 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 மக்கள் பிரச்சனை மறந்துடுறாங்க. அங்கே எவ்வளவு பாதிப்புகள் இருக்குன்றத மறந்துடுறாங்க. அங்கே மக்களுடைய தேவையை எப்படி நிறைவேற்றுன்றதை விட்டுட்டு உதயநிதி ஸ்டாலின் வந்து எங்கள் அப்பா வீட்டு சொத்தான்றதை, அதாவது ஒரு விஷயத்தை சமாளிக்கிறதுக்காக என்னத்தையாவது ஒன்று எடுத்து விவாத பொருளாக மாற்றுறதே வந்து இது முற்றிலும் தவறான விஷயம். இது ஒரு ஆதங்கத்தில் அவர் பேசினார். அவர் ஒரு அமைச்சராக இருக்கிறவர் பேசினார். நாகரிகமாக நடந்து கொள்ளணும். அது அவங்களுடைய தாத்தாவுடைய நையாண்டி பேச்சா கூட நம்ம எடுத்துக்கலாம்.
மக்கள் வந்து என்ன கேட்கறாங்க அப்படின்னா, கடல்ல பேனா சிலை வைக்கிறீங்கல்ல, இது எப்போ அப்போடு சொத்துன்னு கேட்கறாங்க. கோயிலுக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய கோயில்கள்ல முன்னாடி வந்து பெரியார் சிலை அமைக்கிறோம்னு சொல்லியிருக்கீங்க, இது எவன் அப்போடு சொத்துன்னு கேட்கறாங்க. இதுக்கு என்ன நீங்க பதில் சொல்றீங்க?
அதாவது வரலாறுகளை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துறது நம்மளுடைய கடமை, ஆட்சியாளர்களுடைய கடமை. இன்னைக்கு இன்னைக்கு வந்து பாருங்க, இன்னைக்கு இன்னைக்கு முன்னாடி ஆழ்ந்த ஆண்ட காமராஜராக இருக்கட்டும், கக்கனா இருக்கட்டும், இன்னைக்கு எவ்வளவோ பெரிய பெரிய தலைவர்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய வரலாறுலாம் இன்னைக்கு தெரிஞ்சனால தான் இன்னைக்கு மிகப்பெரிய சமூக நீதி காப்பாற்றப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு திமுக போன்று இன்னைக்கு திராவிட கட்சிகள் இல்லைன்னா தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வந்து அடிமைத்தனம் வந்து தொடர்ந்து இருக்கும். இன்னைக்கு வந்து பார்ப்பனர்களுடைய ஆதிக்கம் வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் தலைவிரிச்சு ஆடின காலங்கள். அன்னைக்கு திராவிட கட்சிகள் வந்ததனுடைய எம்ஜிஆர், அண்ணா, பெரியார் போன்ற பெரிய பெரிய ஞானிகள் வந்ததனுடைய நோக்கம் தான் இன்னைக்கு வந்து ஒரு சம உரிமையும் சமூக நீதியும் கையில் எடுத்து போராடக்கூடிய சூழல் வந்திருக்கு. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க யாருன்றதை நம்ம தெரியப்படுத்தணும். தலைவர் கலைஞர் அவர்களுடைய பேனாவுக்கு வந்து அவர் சிலையோட பேனாவுக்கு பேனான்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இது இன்னைக்கு ஊடகங்கள்லாம் இன்னைக்கு நிறைய விமர்சனம் பண்றாங்க. பேனான்றது ஊடகத்தை சார்ந்தது. அந்த ஊடகவியாளருடைய ஒரு ஒரு சாட்சியாக, ஒரு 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 மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாடமாக, ஒரு ஒரு பெரிய எல்லோரையும் போற்ற போற்றுதல் கூடிய ஒரு விஷயமாக தான் அந்த பேனாவை பார்க்கணுமே தவிர, கலைஞர் அவர்கள் பேனான்றதை தான் பார்க்குறாங்களே தவிர அது பத்திரிகையாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய வெகுமதி. இன்னைக்கு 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 தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு தான் தலித் தலித் அமைப்புகள் பெரிய அளவில் வந்துகிட்டு இருக்காங்க. தலித் அமைப்புகள் இல்லாத போது இன்னைக்கு தமிழ்நாட்டில் சமூக நீதியை நிலைநாட்டிய நிலைநாட்டுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர்கள் தலைவர் கலைஞர் அவர்கள். அதை நம்ம மறுத்துற முடியாது. இன்னைக்கு தமிழை வந்து மிகப்பெரிய அளவில் கொண்டு சென்றவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவர் இன்னைக்கு உலக நாடுகளே போற்றி இருக்கக்கூடிய அளவில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வந்து இன்னைக்கு மத்திய அரசினுடைய ஆட்சி தக்க வைப்பதற்கு, பாதுகாப்பதற்கு மிகப்பெரிய ஆளும் சக்தியாக வந்தவர் வந்து தலைவர் கலைஞர் அவர்கள்.
திமுக பணத்தை எடுத்து வைக்கலாம், அது ஏன் மக்களுடைய வரி பணத்தை எடுத்து வைக்கிறீங்கன்னு கேட்கிறேன். அதுக்கு மட்டும் இப்ப மக்கள் கஷ்டப்படும் போது மத்திய அரசு கிட்ட வந்து வாங்குற பணம் ஏன் தமிழக அரசு வந்து முன்னு நின்று மக்களுக்கு செய்யலாம் இல்லையா?
இப்போ எல்லாமே இப்போ எல்லாமே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எல்லாமே அவங்கவுங்க பணத்தை தான் வைக்கிறாங்களா? இன்னைக்கு ஜெயலலிதா வந்து ஒரு ஒரு குற்றவாளியாக நம்ம பார்த்தோம். நான் வந்து அவங்கள தவறாக சொல்ல விமர்சனம் பண்ணலை. இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஒரு ஒரு கோர்ட் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அக்யூஸ்டுன்னு சொல்லி அறிவிச்சு ஜெயில் சிறை தண்டனை அணிவிச்சவரை வந்து இன்னைக்கு மறுபடியும் ஓட்டு போட்டு முதலமைச்சராக்கி அவர் அக்யூஸ்டாக இருக்கும் பொழுதே வந்து அவரை வந்து இன்னைக்கு உலக நாடுகளே பார்த்துச்சு, திரும்பி பார்க்குற அளவுக்கு இருந்துச்சு. ஜெயிலில் இருந்து வந்தவங்களுக்கு வந்து நீங்கள் மெரினா பீச்சில் இடம் சிஎம் இருந்தனால அவங்க இதே வந்து தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தாங்கன்னா இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்காரு. அவரை அங்கே கொண்டு போய் சமாதி வைக்கிறதுக்கு எவ்வளவு போராட்டங்கள் இருந்துச்சு. அதே வந்து ஜெயலலிதா வந்து ஒரு அக்யூஸ்ட் அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை, நீதிபதி சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு ஒரு சிறை குற்ற சிறை தண்டனை பெற்றவரை, ஒரு குற்றவாளியை வந்து மெரினா பீச்சில் வந்து அரசினுடைய மரியாதையோடு அடக்கம் செஞ்சு அங்கே மிகப்பெரிய அளவில் கோடிக்கணக்கான சொத்தை அங்கே வந்து நீங்கள் செலவு செய்யலாம். இந்த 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 தமிழ்நாட்டை வந்து டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்காக, வளர்ச்சி வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதற்காக பாடுபட்ட, இந்த தமிழ் மொழியை பாதுகாப்பதற்காக பாடுபட்ட எத்தனையோ கவிஞர்கள் போற்றி வளர்த்த ஒரு ஒரு முதிர்ந்த ஒரு தலைவருடைய நினைவு சின்னத்தை அரசினுடைய நிதியில வைக்கிறதுக்கு நீங்கள் இவ்வளவு யோசனை பண்ணீங்கன்னா என்ன பண்ணுறது? இன்னைக்கு மத்திய அரசு வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சிலையை வந்து இவருடைய சிலையை வச்சிருக்காங்க, வல்லபாய் பட்டேலுடைய சிலையை. அவர் வந்து இன்னைக்கு இந்திய தேசத்திற்கு நிறைய எவ்வளவோ கெடுதல்கள் கிளர்ச்சியில உருவாக்குனவர் அவர். அவருக்கு இன்னைக்கு சிலை வச்சிருக்காங்க மத்திய அரசு. இப்போ தமிழ்நாட்டில் ஒரு ஒரு இன்னைக்கு தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையில கொண்டு செஞ்ச ஒரு நல்ல தலைவருடைய சிலையை வைக்கிறதுக்கு இவ்வளவு விமர்சனங்கள் எதுக்கு?
தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்கல்ல, நாட்டுக்காக நாட்டு சுதந்திரக்காக பாடுபட்ட நம்ம தமிழகத்துல எவ்வளவு தலைவர் இருக்காங்கல்ல, அவங்க அவங்களுடைய சிலையை நிரூபிக்கலாம்ல. அது ஏன் அண்ணா, பெரியார், கலைஞருங்கிற மட்டுமே முன்னிறுத்துறீங்கன்னு கேட்கிறேன்.
அதாவது அதாவது சுதந்திரம் நடந்த எவ்வளவு ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்களுக்கான மரியாதை, அவங்களுக்கான இடங்கள்லாம் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நீங்கள் சொல்கிறீங்க முன்னாடி சுதந்திரத்துக்காக, சுதந்திரத்தை விடுங்க, தமிழ் மொழிக்காக தமிழ் மொழியை பாதுகாக்க போராடிய வள்ளுவருக்கு வந்து அன்னைக்கு நடுக்கடலில் சிலை வச்சிருக்காங்க. அதை அவர் வந்து அவருடைய சிலையை வச்சார், வள்ளுவருடைய சிலையை தானே வச்சிருக்காரு. இன்னைக்கு எவ்வளோ பெரிய விஷயமா பார்க்கப்படுகிறது. வள்ளுவர் யாருன்னே நிறைய பேர் மறுக்கிறாங்க. இன்னைக்கு அவருக்கு பூணலை போட்டு ஒரு இந்துத்துவவாதியாக காட்டுறாங்க. வள்ளுவர் இந்துத்துவவாதியில் மக்களுக்கான ஒரு ஒரு சமூக நீதியை நிலைநாட்டியவர், இரண்டு வரி குரலை தந்து இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தை மாற்றி அமைத்த வள்ளுவனுக்கு வந்து இன்னைக்கு கன்னியாகுமரியில் செலவு வச்சிருக்காங்க. அவர் நினைச்சிருந்தா அவருக்கா செலவு வச்சாரு?
நன்றி. ஸோ உங்களை ரொம்ப கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்காக ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி.